Hello guys, welcome back to our channel. இது வந்துட்டு don't try to laugh ஓட second video. So first part வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருக்கேன் அண்ட் ஆல்சோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானுக்கு ஆல் போட்டுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள செகண்ட் வீடியோக்குள்ள போயிடலாம். என்ன டயர்ல கொண்டு குத்துது, ஒரு வாட்டர் தான் சரியிடும் போல இருக்கு. புரிஞ்சிருச்சு. ஏமா நீ இல்லாத யாரா?
She's so stubborn trying to paddle over the barrier.
ஏய் யாரு பொண்ணா பையனா இது? அவ்வளவுதான். அவன் தூக்கி பார்த்துட்டான். அவன் ஆசைப்பட்டிருப்பான் போல இருக்கு. கரெக்டா அவன் கரெக்டா அந்த குட்டப்பாவோட மாதிரி தானே போட்டிருந்துச்சு. தூக்கி நல்லா பார்த்துருப்பான் தலைவன். யாருல இது மெண்டலு? ஆடா சி, நான் ஏதோ தூக்க போது நினைச்சிட்டேன்.
His pass was absolutely top notch.
அடி வாவ் நைஸ், நல்லா இருக்கு. அது பிடிச்சிக்கிட்டே சொல்லிட்டான். தரமா இருக்கு.
She took such
சரி, நான் என்ன நான் என்ன நினைச்சேன், அந்த இடத்துல அது பிடிச்சிட்டு இருக்கு, காலைல தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கு. இப்ப அடுத்து லைட்டா குனிஞ்சதுன்னா அடுத்து ட்ரௌசர்ல அது பிடிச்சி இழுக்கும், ட்ரௌசர் அவுத்துட்டு வந்துரும்னு நினைச்சேன். அவ்வளவு கால அவ்வளவுக்குள்ள வரல.
a good run-up, and yet.
சரியான போதையில இருப்பான் போல இருக்கு. ஏன் அந்த இடத்துல மட்டும் தட்டி விடுறாங்க? அந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பெருசா இருக்கு. அதாச்சும் என்ன நினைச்சேன், கீழே இருக்கிற பாட்டி வந்துட்டு ஏதோ சின்ன பிள்ளை குளிச்சுக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல நினைச்சேன். பார்த்தா அதுவே ஆல்ரெடி விழுந்தா இருக்கு, பின்னாடி வந்து விழுந்துட்டு இப்ப மொத்தமா பாக்குறது ஏதோ படுத்துட்டு ஃபேமிலியோட குளிச்சு என்ஜாய் பண்ற மாதிரியே இருக்கு. அடி அதை வச்சு என்ன பண்ணுவாங்க?
ஒய்ஃப் கிட்ட மாதிரியே வாங்கியிருப்பான். இந்த மடியில உட்கார சொல்றானா? என்ன சொல்றா? சீரியஸா நானே ஏதோ பிள்ளைய கூப்பிடுவான் போல, பிள்ளைய கூப்பிட்டு உட்கார வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீடா தூக்குவான் போல, அதுக்குதான் அப்படி சொல்ல வந்துட்டேன்.
Trying to cheat, but still lost.
அப்படியே அப்பா சரியான அடி. ட்ரை பண்ணும்போது தொங்கி பார்க்க வேணாமா ஃபர்ஸ்ட்? அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுல. பெருக்கி நக்குங்க எல்லாரும். ஏய் இருக்கப்பா,
Should have just left it alone.
அவனே செட் பண்ணி வச்சுட்டு வந்து பண்ணலாம். புரியல. நல்ல வேலை கையை கீ விட்டு வருத்தமா அடி வாங்கியிருக்கோம்.
The hammock seems perfect for him now.
ஆறாவன் அடி மாடு உருண்டை சாடை பப்ளு இப்படி பொத்துங்க விழுந்து கிடக்குறாங்க. ஆளையும் தௌசண்ட் மாதிரி. அதுக்கு ஒரு ஏதோ பெண் குயின் இந்த இது என்னது நீரு கடல் என்ன சொல்லுவாங்க, கடல் நாய். ஆஹ் கடல் நாய் உருள்ற மாதிரி இப்படி போய் உருண்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டே இருக்கு போது. தேவையா சீன் போட்டுக்க கூடாது.
Oh no, that's gotta hurt.
உம் முடியல. வாங்கிட்டான். நினைச்சேன் வெடிச்சதா அடிச்ச ரெண்டு லேடிஸும் சேர்த்து வித்துட்டல. ஐயோ புள்ளி அடி.
She's probably embarrassed after that fall.
இந்த கிழவி நினைச்சா அது போயிருச்சு, ஓடி வச்சு வருது. சேரோட விழுந்துட்டாங்க.
நைஸ், நல்லா பேட் வச்சு விளையாடுறாங்களா?
They're hitting the racket, not the ball anymore.
நான் இவ்வளவு நேரம் என்னடா பாலே இல்லைன்னு பாரு. ஓகே கைஸ், போதும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி இது கொஞ்சம் பரவாயில்ல, நான் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன். நிறைய சர்ச்சிங்ல வந்துட்டு கொஞ்சம் எல்லாம் ரொம்ப மொக்கையா இருந்துச்சு. இந்த ஒரு வீடியோ வந்துட்டு நல்லா இருந்தது. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ எடுத்து வேஸ்டா போய் இப்போ இந்த வீடியோ கிளிக்க இந்த வீடியோ ஓகே சிரிக்கிற அளவுக்கு இருக்குங்கிற மாதிரி இருந்தனால இதை மட்டும் வச்சிருக்கேன். மச்சான் delete பண்ணி தூக்கி போட்டேன். இந்த மாதிரி ரியாக்ஷன் வீடியோ வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இல்ல இதே மாதிரி நிறைய வேற வேற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நிறைய டொமைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீல்டுல different different varieties of comedies varieties of funs எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கன் ஆல்ல போட்டுருங்க. அப்படின்னா தான் நான் போற வீடியோ உங்களுக்கு காட்டும். Until then bye from Break Time Fun. ஆத்தா.